இன்னும் 4 வாய் சாப்பிடுவோம். யமன்டானவே காது வழி தூரம் ஓடுவோம். ஆகினால சித்ராகுப்தனை பார்க்கலாம். சித்ராகுப்தா
குருவே,
வாப்பா வாப்பா,
குருவே ஆசீர்வாதம் செய்யுங்க
வாழ்க வாழ்க வாழ்க. சித்ராகுப்தா, இன்று யாருடைய விதிப்படி யாரை அழைத்து வந்திருக்கிறார்?
குருவே. அதோ பாக்குறேன் குருவே.
பாரு பாரு, கணக்கு பாரு. கணக்கு பாப்பியா?
பாப்பேன் குருவே.
கணக்கு பார்க்க தெரியுமா?
தெரியும் குருவே. குருவே, தாம் தாம் தலைக்கு விதி முடிந்து விட்டது குருவே.
தாத்தா தனிக்கு என்றால் கணிகர் குலத்திலே பிறந்தவள், தாசி என்று சொல்லக்கூடிய கணிகர் குலத்திலே பிறந்தவள்.
ஆமா ஆமாம் ஆமாம் ஆமா குருவே.
தன்னுடைய முந்தானை அடுத்தவருக்கு விரித்து அவருடைய அழகை காட்டி அபிநயத்தோடு அடுத்தவர் வாழ்க்கை கெடுக்கக்கூடியவள்.
ம் ஆமா குருவே.
எப்படி அடுத்த ஆடவரை கட்டி அணைத்தாலோ அதே போன்று அதோ எரிகிறது அக்னி கம்பம், அதிலே அவளை கட்டி தழுவச் சொல்லுங்கள்.
ம் ம் உத்தரவு குருவே.
கொடுமை தள்ளவளை.
ஆகட்டும்.
அடுத்தது குடிகார காண்டுபிடம்.
குடிகார காண்டிபன். ஆமாம், இதோ வருகிறான்.
எங்க அந்த குடிகார காண்டுவன்? இழுத்து வாருங்கள் அவனை.
குடிகார காண்டிபா. ஆனா குருவே, குருவே,
சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு, முன்னே ஏறுது நம்ம சரக்கு.
நம்ம சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு, சும்மா கிண்ணு நீ கேரிக்கு கிக்கு எனக்கு. நான் விட்டறிஞ்ச சல்லியே ஊத்திக்கிட்ட மில்லியே, நான் விட்டறிஞ்ச சல்லியே ஊத்திக்கிட்ட மில்லியே, குதிரை மேல ஏறி போய் வாங்க போறேன் டில்லியே.
சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு, முன்னே ஏறுது நம்ம சரக்கு.
சிங்காரி சரக்கு. Ladies and gentlemen, I am drinking.
இவன் ஒரு மென்டல் மேன்
வாத்த கம்னு ரெடே ஏறணும். யாரா வாத்த பலால் பலான்னு குத்துரு. டேய் கம்னிரா சரி சாப்பிட்டுக்கிற வாத்தா பொய்து வெடி வரல.
குருவே.
இந்த ஊர்ல நான் தான் ரவுடி. நம்மளை யாரும் ஆட்ட முடியாது, அசக்க முடியாது. அதேதான் அதேதான். My name is குடிகார காண்டிபன். குடிக்கிறது கும்மாள் அடிக்கிறது இதான் எனக்கு வேலை. வேலை வெட்டிக்கெல்லாம் போகவே மாட்டேன். குடிக்கிறதுக்கு பணம் எப்படா வந்துருக்க? என்ன கத்தி? ஏய் உன்னை வித்து குடிச்சிடுவேன் நான். கம்முனு இருக்கணும் சரியா? அப்படியே குடிக்கிறதுக்கு பணம் எப்படா வருதுன்னு கேக்குறீங்களா? என் மண்டாட்டி ஏரி வேலைக்கு போவா. ஏரி வேலையை முடிச்சுட்டு வந்து சாயங்காலம் களை போவா. களை பெருக்கி துட்டு ஏத்தாந்து குடிச்சிடுவேன். வார வாரம் துட்டு போட்டுறாங்களாம். காடு எடுத்து போய் அதுக்கு படிக்க தெரியாது, ஒன்றும் தெரியாது. துட்டு ஏத்தாந்து குடிச்சிட்டு எனக்கு இதே தான் வேலை. துட்டு இல்லைன்னா என் பொண்டாட்டி தாலி கூட எடுத்து போய் அடமானம் வச்சு குடிச்சிடுவேன்.
பாருங்கள் குருவே.
யார் அவன் குரு சொருன்னு? உங்க அம்மால பாட்டில் வச்சு மூஞ்சில சொல்லிட்டு உங்க அம்மால மூஞ்சில பூரா விட்டுட்டு. டேய் யாரா அவன் பின்னால தேக்கிறீங்களா? முன்ன வாங்கடா. பார்த்தா எவனா இருந்தாலும் முன்ன வர. டேய் நம்மள அடிச்சு பாட்டில் இறக்கிடுவோம் மேல.
யாரவன் காண்டிப்பா.
ஏ
ஏய் யாரா?
ஏய் மத்த பேர் சொல்லி கூப்பிடுற.
டேய் டேய் குடிகார பாலை.
குருவே என்ன ஆனும் பாத்தீங்களா?
ஏய் என்ன டிராமா கொடுப்ப நீ?
யாரு?
டிராமாவுக்கு போகாது இப்படியே வந்துட்டியா மச்சான்?
ஏய் என்னத்துக்கா?
துட்டியா தந்தியா? சரி சாப்பிடா ஓசியில் குடிக்கிறா நீ?
ஆ ஆ C C C C C, அதெல்லாம் தொட மாட்டேன் நான்.
என்னடா தெய்வம்டா பாவி, தெய்வம்டா. இது இல்லைன்னா உலகமே இல்லடா. உலகமே இதில் தாண்டா அடங்கி கிடக்குது பாவி. இதை போய் சீசின்றியே பார்த்தா உன் பணத்தை 10 இடத்த இறக்கி இறக்கி ஏற்றுவாங்கடா.
ஏய் ஏய் ஏய்
இதை போய் வானான்றானே, இவன் எப்படி போய்க்க போறான்னு தெரியல.
குருவே என்ன ஆணவமா பேசுகிறான் குருவே அவன்.
டேய் காண்டிபா.
நீ வேற ஆள் கூட்டாந்துக்கிறியா?
எங்க குரு பாத்தியா?
டேய் குடிகார காண்டிபா.
யமதர்ம ராஜா.
யாரா தம்பி வயிற்றுக்கு என்ன சொல்ற? இந்த பேச்சுக்கிறா
டேய் இது என்ன உங்க வீடா?
ஊருக்காக்குதா?
பார் குருவே, ஊருக்கா கேக்குறா.
என்கிட்டயே ஊருக்கா கேக்குறியா?
சைடிஸ் இல்லாத வண்டியா?
ஏய் நான் யார் தெரியுமா உனக்கு?
ஆ யாரு பேர்? யாரா நீ?
யம தருமன்.
யாரு?
யம தருமன் யமன்டா.
ஆதார் கார்டு இருக்குதா? ரேஷன் கார்டு இருக்குதா? ஓட்டு ஐடியா இருக்குதா? பேன் கார்டு எடுத்து வச்சுக்கிறேடா. உங்க அம்மா தாலியா இருக்கா? யாரா என் வாயை பாத்துறாங்க அம்மாளு? ஏத்துறா.
சரி, ஆதார் கார்டுன்னா என்ன?
ஆ ஆ
ஐடி கார்டுன்னா என்ன?
ஒரு மனிதன் ஏய், ஒரு மனிதன் உலகத்துல வாழறான்னா ஆதார் கார்டு தான் முக்கியம்.
பேன் கார்டு என்ன?
சேர்த்தானா?
இப்போ
ஆமா, எல்லாத்துக்குமே ஆதார் கார்டு தான்.
ஆதார் கார்டு,
அதை விட முக்கியமானது இப்ப பேன் கார்டு.
பேன் கார்டு, அது எப்படிப்பா
ஆமா,
அது எப்படி எடுக்கிறது?
எடுக்கிறது?
பேன் கார்டு நீங்க எடுக்கலையா?
கிடையாது.
எடுக்கலப்பா, எப்படி எடுக்கிறது?
இன்னும் ஃபார்ம் ஃபில்லப் பண்ணலையா?
இல்லப்பா.
நான் சொல்ற மாதிரி கேட்டனா நீ ஃபார்ம் ஃபில்லப் பண்ணிட்டால நீ போட்டா கூட தரத்தால 5 நிமிஷத்துல எடுத்துடலாம்.
அது எப்படிப்பா?
நேரா இந்த வீட்டுள்ள போ, பின்னாடி போனா தாம்பு கவுரு இருக்கும், உள்ள சீலிங் பேன் இருக்கும், அதுல மாட்டிக்கின்னு தொங்கு.
சரி. ஓஹோ.
உடனே உனக்கு பேன் கார்டு. இரு, சுத்தி குறையுது, சுத்தி குறையுது. இது
டேய் காண்டிபா, என்னடாவா?
என்னடா? ஏய் எங்க அப்படியே என்னடா தானே கூட உங்க அம்மா டுபுக்க.
டேய் நான் எவன்டா?
ஏய் எங்க அத்தா யமனா யமன் சொல்றிய, பழைய யமனா புது யமனா நீ?
டேய் பழைய அம்மை எப்படி இருப்பா, புதிய அம்மை எப்படி இருப்பா?
பழைய யமன் வந்து எருமாட்டு மேல வந்து பொறுமையா உயிர் பிடிச்சு போவான்.
ஏய்
புதிய யமன் இப்ப வண்டியில எல்லா வண்டியிலையும் வர்றான், கும்பல் கும்பலா வாரி போடுறான். வண்டியை பொறுமையா எடுக்கிறானுங்களா? வண்டி எடுத்தா ஸ்டார்ட் பண்ண உடனே
கண்டிப்பா நீ சொல்வது
போகும்போது 100ல போறான், வரும்போது 108ல வாரி போடுறாங்க. ஏய்
அண்ணா,
கண்டிப்பா.
ஆ ஆ அதானே என்ன பிடிக்க நீயா வந்த?
இவர் எமன்றாருல, உன்னை பிடிக்கிட்டு இவர் வரலாமா?
டேய் நான் வரலப்பா.
ஆ ஆ ஆ
சரிண்ணா, அவர் உன்னை பிடிக்க வரக்கூடாது. அவர் இருக்கிற ஜனங்க எப்படி வர்றது?
அதுக்கு சுலபமான வழிக்குது.
என்ன வழி?
என்ன வழிப்பா?
ஆம்பளைங்கெல்லாம் வரணும்னா நேரா யமலோகத்துல ஒயின் ஷாப் ஓபன் பண்ணி பூலோகத்துல இருக்கிற கடையெல்லாம் மூடு, எமலோகத்துல ஓபன் பண்ணு.
நானு
மொத்த பேர் அங்க வரான் பாரு.
ஓஹோ,
தேவையான புடிச்சுக்க, மீதி பேர் அடிச்சு அனுப்பு போட்டோம்.
சரி, ஆம்பளை பிடிக்கிறாரு, பொம்பளை பிடிக்கிறா அப்படி வருவாங்க.
பொம்னாட்டிக்கெல்லாம் பிடிக்கணும்னா நீ வரத்தாவில்ல. ஆமா, யமலோகத்துல நகை கடை ஒண்ணு ஓபன் பண்ணு.
எப்படி? ஓ சரி.
இங்க இருக்கிற கடையெல்லாம் மூடு. ஒரு சவரம் எடுத்தா ஒரு சவரம் இலவசம்னு சொல்லு. மொத்த பொம்னாட்டி அங்க வருவாங்க.
அப்படியா?
தேவையானவங்களை பிடிச்சிக்க, மீதி பேர் அமுச்சு விடு போட்டோம்.
சரிப்பா, பொம்பளைங்க விடு.
இல்லைன்னா ஏரி வேலை ஓபன் பண்றாங்க, கார்டு போடுறாங்கன்னு சொல்லு, அட்டை போடுறாங்கன்னு.
அப்படியா?
ஆமா.
சரி, இந்த பொல்யூஷன்லாம் இருக்குது, சின்ன பொல்யூஷன்.
அண்ணா ஏரி வேலை என்ன அவ்வளவு கஷ்டமா?
என்ன ஏரி வேலை கஷ்டமா? என் மொண்டாட்டி போய் கஷ்டப்படுறா பாரு ஏரி வேலையில.
என்னப்பா சொல்ற?
ஐயோ சாமி, என் மொண்டாட்டியை கொடுமை பத்துறாங்க சாமி வீட்டுக்கு பண்ணி.
எப்படிப்பா?
அதுக்கு முன்னையாவது 10 மணிக்கு போவாங்க ஏரி வேலைக்கு. இப்ப காலைல 6 மணிக்கெல்லாம் போட்டா ஏத்துறாங்களாம்.
போட்டோ போட்டோ.
வீட்டுல போட்டுட்டு எனக்கு ஆம்பளை கிடையாது. ஆம்பியாக்காரன் எழுந்தானான்னு பாக்கத்துல, பசங்க எழுந்தான் பாக்கத்துல, படுத்து பாய கூட சுத்திட்டு கிடையாது. தலையை விச்சு போட்டுக்கினேன். போட்டா எடுத்துட்டாங்களா அப்படியே பேய் போய் போய் நிக்குதுங்க சாமி. 6 மணிக்கு போட்டா எடுத்துட்டு 8 மணிக்கு கட்டப்புறம் மம்டி எடுத்துக்கின்னு ஏறி உள்ள இறங்குனாங்கன்னா 6 மணி நேரம் கட்டுப்படி போட்டு இட்டுக்கிறாங்க. அங்க அரபாண்டு மண்ணு தேரல.
கலைஞ்சு போயிருக்கா.
உடனே மரத்துல எங்குதுன்னு பாக்குறாங்க.
ஏய்
பொம்னாட்டிக்கு தனித்தனியா உக்காந்து கிடையாது.
வேறப்பா,
மரத்துல இல்ல 10 பேருக்கு ஒரு குரூப்பு.
20 பேரு கேள்விப்பட்டேன்.
இப்ப 20 பேரா?
20 பேரு.
4 குடும்பம் நாசமா போச்சு சாமி.
ஏம்பா
உக்காந்து பொம்னாட்டிக்கு வாயை வச்சுக்கிட்டு சும்மாக்குறாங்களா?
என்ன பண்றாங்க?
இவன் அவனை வச்சுக்கிறானாண்டி, அவன் இவனை வச்சுக்கிறானாண்டி, இதெல்லாம் உக்காந்து சொல்றாள், அவன் எவனை வச்சுக்கிறானாண்டி.
சரிப்பா, இதெல்லாம் நீ தெளிவா சொல்றிய, இது எப்படி உனக்கு தெரியும்?
என் மண்டாட்டி இது மாதிரி விட்டு வரத்தேன் நான் தான் ஏறி வேலை.
ஏறலையா?
ஆமா.
ஏறில் தான் செய்றீங்களா?
இல்லப்பா, மதுவாண்டை செய்கிறோம்.
சொல்லியிருந்தா வந்து பார்த்துருக்கலாமே.
வேணுங்க, வாடகை தர்றாங்க, கும்பலா வந்து பார்த்துட்டு போங்க.
டேய் குடிகார பயலே.
ஏய், என்ன போய் குடிக்காரன்னு சொல்லாதடா. குடிக்கிற வீடு தான் குபேர சம்பத்து, குடிக்காத வீடு குட்டி சவுறு. கல்யாணம் பண்ணிக்கிட்டு போய் பெருங்க காலில் வீரமே பெரியவங்க என்னன்னு வாழ்த்துறாங்க?
எல்லாரும் வாழ்த்துறாங்க,
குடி பழக்கம்
என்னன்னு வாழ்த்துறாங்க?
என்ன வாழ்த்துறாங்க?
பையா குடியும் குடுத்தனுமா இருறா அப்படின்னு சொல்றாங்க. இப்ப குடிக்கிறேன், அப்புறமா குடும்பத்தை பார்ப்பேன்.
டேய், குடின்னா இந்த குடியில் இல்லை, நீ குடம் இருக்கிறியே அது குடில், குடி கிடையாது.
இப்ப என்னத்துக்கு இப்ப குடி தள்ளன்ற?
டேய் வாடா, உடம்பு கட்டு போடா.
நான் குடிக்கிறதுக்கு துட்டு நீ தரியா? இல்ல சைடிஷ் நீ வாங்கி கொடுக்குறியா? இல்ல குடிச்சிட்டு வீட்டாக்கா இட்டு மாதிரி ஓட்டுல நீ விடுறியா? என்ன குடிக்கான்னு சொல்றதுக்கு நீ யாரா?
குருவே
Who are you? Who are you man?
குருவே, ஆணவமா பேசுறான் குருவே.
மத்த எழுதுறே. ஏய் எழுதுறா, அப்பெல்லாம் அடிச்சுட்டு எழுதுறா. மத்த சாகனா வாங்கிறதுக்கு கூட துட்டு இல்லாத வந்து உட்காந்துக்கிறேன், என்கிட்ட ஓர பேசிக்கிறேன்.
டேய் காண்டிப்பா,
ஏன்டா என்ன குடி தள்ளண்டா?
டெய்லி குடிச்சிட்டே இருக்குது. பணம் எங்கிருந்து வருது?
என்னதே பணம் தான் கூலி வேலைக்கு போறேன் என் பொண்டாட்டி.
பணம்
அது இருக்கட்டும். அவங்க கூலி வேலைக்கு போய் கஷ்டப்பட்டு தான் கொடுக்குறாங்க.
ஆமா,
2 நாளைக்கு முன்னாடி அடிச்சு வீட்டு வெளித்தட்டி நியாயமா அதெல்லாம்? அது
நான் பொண்டாட்டி செம சாட்சி ஆச்சுட்டேன்.
ஏண்டா?
என்னங்க அநியாயமாக்குது?
ஏ
ராமசாமி பொண்டாட்டி ஏறிக்குது, கோவிந்தசாமி பொண்டாட்டி ஏறிக்குது, முனியாண்டி பொண்டாட்டி ஏறிக்குது, என் பொண்டாட்டிக்கு
அண்ணா, இந்த ஊர்ல எங்க ஏரி இருக்குதுன்னு எனக்கு தெரியல. நான் தேடி தேடி பார்த்தேனா.
மெயின் ரோட்டுக்கு அண்ணாண்டு இருக்குது பாரு.
அண்ணா இல்லையா?
என்ன
அப்படி வந்து தானே திரும்பணும். அதான் ஏரி.
டேய், என்ன ஏறிக்குது?
அந்த ஏரி இல்லப்பா, கவர்மெண்ட்ல போட்ட 1000 ரூபாய் ஏறிக்குதுங்க.
ஓ, மாசம் மாசம் போடுறாங்களே மகளிர் தலைவி.
என் மொண்டாட்டிக்கு ஏறலைங்க.
அண்ணா குடும்ப தலைவருக்கு தலைவிக்கு.
அப்புறம் உங்க குடும்ப தலைவி சரியில்லைன்றியா?
கவர்மெண்ட்டுக்கே தெரிஞ்சுக்கிட்டு என் மொண்டாட்டி குடும்பம் பண்ற லட்சணம். அதனால தான் 1000 ரூபாய் போடாது விட்டான்.
உனக்கு ஏறிக்கிட்டப்பா?
அண்ணா எனக்கு கூட ஏறலண்ணா.
என்ன ஏறல?
இல்லண்ணா.
பாம்பு புள்ள பண்ணியா?
அண்ணா இல்லண்ணா.
ஏய், பாம்பு புள்ள பண்ணாது எப்படியா ஏறும்?
அண்ணா அது இல்லண்ணா, இல்ல கவர்மெண்ட் தெரிஞ்சுட்டு இருக்குதுண்ணா என் குடும்பம் கூட சரியில்லைன்ட்டு.
அவனா மந்திரமா போட்டு ஏத்துறாங்க துட்டியா. ஆமா, அதான் நீ இறங்கி வா, கும்பலா சாப்பிடலாம்.
ஆனா அது அந்த வேணாண்ணா.
கண்டிப்பா புதிய அம்மனா பழைய அம்மனான்னு கேட்டியே. பழைய அம்மன் என்ன, 100 வயசு உள்ளவங்களை எறும்புகளா மீது பொறுமையா வந்து உயிரை கவர்ந்துகிட்டு போவேன்.
ஆமா.
சின்ன குழந்தை வந்து விதி முடிஞ்சு போச்சுன்னா அந்த விதியை நான் முடிச்சிடுவேன். நான் முடிக்கல, அது விதி முடிஞ்சு போனாதான் அவன் உயிரை நான் முடிப்பேன்.
அடப்பாய், உங்க அம்மா தாலி யார வயசானவங்களை புடிச்சு போனா பரவாயில்லை.
ஆனா பெற்றவங்க என்ன சொல்லுவாங்க, பாவி அம்மன் என் புள்ள உயிரை முடிச்சு விட்டானே.
ஆமா, புடிச்சு முட்டானே.
எங்க அம்மா அந்த நாள்ல சேர்ந்து கிணறு உண்டு ஊர்ல. இப்போதான் குழா வந்துடுச்சு. பொது குழாய் சேர்ந்த கிணறுன்னு இருக்கும். எல்லாருமே அங்கதான் தண்ணி எடுப்பாங்க, கயிறு காட்டி.
ம்,
எங்க அம்மா தண்ணி எடுக்கும் போது பாவி முட்டை இவன் பெத்த பிள்ளைதான் என் புள்ள உயிரை இருக்க மாட்டான் அப்படின்னு எங்க அம்மால திட்டினாங்களாம். டேய் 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 டேய், இதப்பா இதப்பா, அடக்குடா அடக்குடா.
ஏன் வேஸ்டா வெளியே எடுக்கணும்?
அதனால என்னுடைய அம்மா என்னிடத்துல முறையிட்டாங்க, இனி யாரும் உன்னை திட்ட மாட்டாங்கம்மா அப்படின்னு சொல்லிதான் மாடு முட்டுது, உயிர் போச்சு.
ம், திட்ட மாட்டாங்க.
கத்தல மீன் தான் செத்தான், கழுத்தடிக்கு மீன் தான் செத்துட்டான், கூட்டுக்கார அடிச்சான், காருக்கார அடிச்சான், இப்படி தாம்பா உயிர் எடுத்துன்னு போறேன். ஐயா இப்பதாயா ஞாபகம் வருது எனக்கு.
கூட்டி மூடிட்டு உள்ள அமிச்ச.
ஐயா நான் மெட்ராஸ் வண்டியில உட்காந்துருந்தேன்.
ம்,
ஒருத்தனுக்கு சீட் ஆப்பிடல, முன்னாடி நல்லா போதில் இருந்தான். நேரா வந்தாங்க ஒரு ஆளாண்டு சுத்தி முத்தும் பார்த்தாங்க, அப்பாரு ஒருத்தன் உட்காந்துருந்தான். போக்கெல்லாம் எழுந்து வந்துட்டான், அவன் போய் உட்காந்துக்கிறான். அந்த கதையா நீ உட்காந்து எடுத்து விட்டே எப்படியா நானே?
நீ எமன் சொல்ற மாத்த நீ ஏன் பஸ்ஸில் ஏறின?
டேய்
நீ ஏன்டா பஸ்ஸில் ஏறின? ஏய், கேக்குறவன் கேணி வந்தா எருமாடு கூட ஹெலிகாப்டர் ஓட்டுமா?
டேய்
வாத்தா சைக்கிள் கேப்லயே ஆட்டோ ஓட்டுறவங்கடா. டேய், உம்மால பாட்டு வச்சு சொல்லிடுவேன்.
டேய் டேய்
குருவே குருவே அனிமா பாத்துக்கலாம் குருவே, விடாத குருவே.
என்ன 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 குரு?
டேய்
அவர் குரு, நீ சிசினா?
ஆமா
போடா, உங்க அத்தா அண்ணன் கூட போடா.
சித்ராகுப்தனா, இப்ப நீ எங்க வந்திருக்கிற தெரியுமா?
யாரு?
நீ யமலோகத்துல வந்திருக்கிற இப்போ.
அண்ணா சித்ரா குப்தன்றாரு, குப்தன் சித்ரா எங்க புடிச்சியா?
சித்ரா எங்க?
டேய், அவர் ரெண்டுமே அவர் பேர் தான்டா.
அவரே சித்ரா, அவரே குப்தனா?
சித்திரம் எழுதுவதிலே சிறந்தவர்.
இருடா, பொம்பளை பேர் வச்சுக்கிறா, பெரிய ஆள் அவரு.
பெரிய ஆளாடா நீ.
இல்ல அண்ணா அவரே சித்ராவா அவரே குப்தனா?
அப்ப என்ன அர்த்தம்?
அப்படின்னா யாரு அவரு?
என்ன அர்த்தம்?
டேய்,
ரெண்டாம்
ஏய்
ஆணவ பிடித்தவனே, விதி முடிஞ்சு போச்சு.
யாருங்க?
உனக்கு தாண்டா எவ்வளவு கொண்டாந்துட்டேன்.
சரி, எனக்கு ஒரு சந்தேகம்.
அண்ணா அண்ணா அண்ணா
சொல்லு.
எல்லாரும் உயிரையும் நீ பிடிக்கிற, நீ எப்ப சாவ?
ஆமா, எனக்கு இறப்பென்பதே கிடையாதப்பா.
அவன் அவன் தாலி இறக்கிறதுக்கு இருக்கிற நீ எல்லா உயிரும் பிடி.
உண்மை உண்மை.
என்னப்பா சுத்தி யாத்திரை இரு.
கொஞ்சம் குறையுதுண்ணா.
இப்ப என்னத்துக்கு என்ன குடிக்க சொல்ற நீ?
டேய் காட்டிபா, குடி குடிய கெடுக்கிற பெரியவங்க சொன்னாங்கடா, குடிக்காதடா உடம்பு கட்டுப்புடா.
எனக்கு மேட்டர் தெரியணும். ஏய், குடிச்சா உடம்பு கட்டுப்படி நீ வேற சொல்ற. குடிச்சா உடம்பு கட்டுன்னு யார் சொன்னது? இதை
டேய் அனைவரும் தான்டா, அனைவரும் தான்.
மனுஷனா பிறந்தா ஆல்கஹால் உடம்புல இருக்கணும், அப்பதான் எந்த நோய் நொடியும் வராது. இதை சாப்பிடாதெல்லாம் போய் பாரு, ஏகப்பட்ட துட்டு எடுத்துக்கிட்டு ஹாஸ்பிட்டல் போறான்.
ஏற்கனவே
சுகருன்றான், பிபின்றான், சிக்கன் கொஞ்சான்றான், அந்த நோயே வராது நமக்குலாம். ஆல்கஹால் உடம்புல இருந்தா அந்த நோயே வராது. குடிக்காதரா திருந்தி வாயிடான்ற நீ சொல்றது ஏத்துக்கிறேன். நான் குடிக்காத திருந்தி வாழ்ந்து திடீர்னு நான் செத்து விட்டேன்னா ஹெலிகாப்டர்ல எட்டு போய் எம்ஜிஆர் சமாதி பக்கத்துல வைக்க போறாங்களா?
ஆமாம்டா.
நம்ம சம்பாதிக்கிற நம்மளே குடிக்கணும். சேர்த்து வச்சு நமக்கு ஒரு புள்ள பிறக்கும், அது வந்து மொத்தத்தையும் எடுத்து செலவு பண்ணிக்கிட்டு ஏன்டா பையன் செலவு பண்ணா பழுக்கு பழுக்கு நம்மளை கொடுக்கும். இது தேவையா? நம்மளே சம்பாதிக்கிறோம், நம்மளே சாப்பிட்டு நம்மளே அழிச்சிடணும்.
டேய், அடுத்தவர் வாழ்க்கையிலே நீ விளையாடி விட்டவன்.
நல்லா ஜம்ப் பண்றா, ஸ்ப்ரிங் வச்சுக்கிறா.
ஏண்டா அடுத்தவரை காப்பாற்ற வேண்டிய நீயே நீயே சம்பாதிச்சு நீயே குடித்து அவர்கள் அம்போடு நடுத்தெருவிலே விட்டு விட்டாய். அதனால் தான் உன் உயிரை கவர்ந்து எமலகத்தில் கொண்டு வந்திருக்கிறேன்.
பெத்தான் அவன் வளர்ந்து போறான். ஏய் விளையாடு
அண்ணா நீ மடியாமா அப்ப அவரு?
இவனை கொண்டு போய்,
போடா தடியா
இவனை கொண்டு போய் அத்தக்குழி அரணக்குழி இதிலே தள்ளு.
ஆகட்டும் குரு. அந்த குழியெல்லாம் தள்ளாத. ஒயின் ஷாப் எங்க இருக்குதோ அது பக்கத்துல ஒரு கொட்டா ஒண்ணு போட்டு கொடுத்து உங்க பேசிக்கே வர மாட்டேன். நான் பாட்டு குடிச்சு நான் பாட்டு உக்காந்து கிடப்பேன்.
அது உள்ளதாண்டா இருக்கு, அது உள்ளதான் இருக்குது.
அட்டை குழி அரண குழியா
அத்தக்குழி அரணக்குழியில தான் இருக்கிறது. அதுவும் அங்கே இருக்கிறது.
சாகன கடை வச்சுக்கிறாங்களா? எங்க ஊர் கணக்கு புள்ள கூட இவ்வளவு கணக்கு பார்த்து கிடையாதுடா. என்ன மனாரியா படிச்சுக்கிறாரு அவரு.
கொண்டு போய் தள்ளு, இவனை கொண்டு போய் தள்ளு,
ஆகட்டும் குருவே. ஏய்
ஏய் மேல டச் பண்ண.
தள்ளு,
ஏய்
டேய்
போடு.
ஏய் போடா.
ஏய் என்ன அடிக்கிறியா? நீ பீ படிச்சுக்கிறியா?
ஏய் பீடா பி பி. ஏய் பா ஏய் ஒண்ணும் அங்க போடா.
அடிக்க அடிக்காத. ஆப்பு வந்துக்கிட்டு கட்டிக்கு தருவேன்.
சித்திரகுப்தா,
குருவே.
நீதி வழுவாமல் ஆண்டு கொண்டிருக்கிறேன்.
ஆமா குரு.
இரண்டு மலையின் உச்சியின் நடுவே மயிரடையால் ஒரு மயிர் எடையால் ஒரு முடியாலே என்னுடைய சிம்மாசனம் கட்டப்பட்டு தொங்கிக் கொண்டிருக்கிறது.
ம் ஆமா குரு.
என் சிம்மாசனத்தில்